Suriya 45 கருப்பு அப்படிங்கிற டைட்டில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டைட்டில் கேட்ட ரசிகர்கள் எல்லாமே பயங்கர குஷி ஆயிட்டாங்க. எப்படியும் இந்த படம் சூர்யாவுக்கு ஒரு நிஜமான கம்பேக் படமாக அமையும் அப்படிங்கிறதுல தீர்மானமாக இருக்காங்க. காரணம், kanguva பெருசாக போகல, ரெட்ரோ நல்ல படம் தான், ஆனாலும் சில சதிகள் காரணமாக அந்த படம் பெருசாக போகல. ஆனால் இந்த kanguva விடை ரெட்ரோ விடை உண்மையான கமர்ஷியல் படம் என்ன அப்படிங்கிறத rj balaji அவர்கள் இந்த கருப்பு படத்தின் மூலம் செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி வச்சுக்காராம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூர்யாவுக்கு ஏ பி சின்னு 3 சென்டரில் ஹிட் அடித்த ஒரு 6, ஒரு வேலு, ஒரு சிங்கம், ஒரு சிங்கம் 2, அப்படி அந்த வரிசையில் இந்த படம் இருக்குங்கிறாங்க. போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் கிராமத்து படமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சிட்டி சப்ஜெக்டாகவும் இருக்கும், ஆக்ஷன் படமாகவும் இருக்கும், ஒரு தெய்வ பக்தி கலந்த ஒரு ஆக்ஷன் படமாகவும் இருக்கும் அப்படிங்கிற பல விஷயங்கள் நம்ம பார்த்தா இருக்கோம். சரி, எல்லாத்த விட நம்ம சொல்கிறத விட, நம்ம சோர்ஸ் சொல்கிறத விட இந்த படத்தில் நடித்த ஒரு ஹீரோயினே சொன்னால் அந்த படத்தை பற்றி எப்படி இருக்கும் அப்படின்னா, இதில் ஹீரோயின் நடிச்சிருக்கீங்க தான் த்ரிஷா ஒரு பக்கம் இருந்தாலும் swasika இன்னொரு ஹீரோயின், லப்பர் பந்து கெத்து மனைவி. அவங்க வந்து இந்த படத்தை பற்றி பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த கருப்பு படம் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து rj balaji படம் தானே, அப்போ வந்து காமெடியாக இருக்குமா அப்படின்னு. நிச்சயமாக கிடையாதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க suriya ரசிகர்களை குறிவைத்து எடுக்கக்கூடிய ஒரு படம். suriya சாருக்கு பிடிக்க மாதிரி நடிப்பு இருக்குது, டான்ஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது, ஆக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, சோசியல் மெசேஜும் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் rj balaji கிட்ட ஒரு ஹியூமர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹியூமரும் படத்தில் இருக்குது. இது வந்து rj balaji ஸ்டைலில் முழுக்க முழுக்க ஒரு ஹியூமர் படம்னு சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம் சொல்ல முடியாது. எல்லா ஆடியன்ஸையும் குறிவைத்து அவங்களுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு ஆல் சென்டர் ஹிட் ஆகக்கூடிய ஒரு அக்மார் கமர்ஷியல் படம். ஸோ இந்த படத்தை பெரியவங்களும் ரசிக்கலாம், இளைஞர்களும் ரசிக்கலாம், குழந்தைகளும் ரசிக்கலாம், suriya ரசிகர்களும் சூர்யாவை பிடிக்காதவங்க எல்லாருமே இந்த படத்தை ரசிக்கலாம். அந்த அளவுக்கு rj balaji பார்த்து பார்த்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த கருப்பு படம் suriya சாருக்கு, suriya ரசிகர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கமர்ஷியல் படம்னு swasika ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ கருப்பு நிச்சயமாக ரசிகர்களுக்கு விருப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல துளி சந்தேகம் வேணாம்.